Welcome to super Kudumbam vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறுகீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா கீரையை கழுவி வச்சுருக்கோம். கழுவி அரிஞ்செலாம் வச்சுருக்கோம். இப்போ வந்து தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடாய் வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அது கொஞ்ச நேரம் இதுவாகட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
சத்தமா.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் வந்து செவந்துடுச்சு. இப்போ வந்து கீரை வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்ச தேங்காவும் காஞ்ச மிளகாவும் போட்டு கொஞ்சம் வந்து அரைச்சிக்கலாம். காஞ்ச மிளகாவும் இது மாதிரி வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து கீரை வந்து பாதி வெந்தோடனே இதை போட்டு தொழாவி கொஞ்ச நேரம் கழித்து வெந்தோடனே இறக்கிட்டா கீரை பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த கீரை பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
இப்போ லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும் இந்த கீரை. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.